ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா எனக்கு கால் அடிபட்டு இருந்துச்சு, கொஞ்சம் மொழி விலகி இருந்துச்சு, அதனால் வீடியோ போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பெட்டிக்கோட் வந்து பெட்டிக்கோட்டு இன்னொரு பேர் வந்து ஜிம்மிஸு, அது வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அவங்க ஜிம்மிஸ் தைக்க சொன்னவங்க அந்த பீஸை நாலாக மடித்து எடுத்துக்கோங்க. நாலாக மடித்து போட்டுட்டு, அதாவது அந்த ஜஸ்ட் பார்ட் வந்து முப்பத்தொரு சைஸ் இருக்கிறவங்களோட ஜிம்மிஸு, ஒரு எயித்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு தான். இப்போ வந்து நம்ம அதைய எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு மேல் பீஸ் மட்டும் முன் உயரம் அதையும் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஜஸ்ட்டோட அளவு வந்து முப்பத்தொரு இன்ச்சு. அந்த முப்பத்தஞ்சு ஒரு இன்ச்சுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச் வைக்கிறேன். அவங்களோட முழு நீளத்தை எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முழு நீளம் ஃபஸ்ட்டு எடுங்க. அதுக்கப்புறம் முன் உயரம் மட்டும் எடுங்க. முழு நீளத்திலிருந்து முன் உயரத்தை மைனஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தையல் மூன்றரை இன்ச் நான் எடுத்திருக்கேன். அதோட தையலுக்கு கொஞ்சம் மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு மூன்றரை இன்ச் வந்து ரெடி அளவு, அது கூட அரை இன்ச் வந்து தையலுக்கு நேராக கோடு போட்டுக்கலாம். மேலே கழுத்து வந்து ரெண்டு இன்ச் வைங்க. அதுக்கப்புறம் மூணு இன்ச்சு ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு வச்சுட்டு கீழே ஆறு இன்ச்சாக வச்சுக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் ஏழு இன்ச்சு வைங்க. ரொம்ப பெரியவங்களாக இருந்ததுன்னா நைட்டுக்குள்ளே போடுறதுக்கு ஜிம்மிஸ் கேட்டாங்கன்னா ஏழு இன்ச்சு வச்சுக்கோங்க. இது எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுங்கனால நான் ஆறு இன்ச்சு வைக்கிறேன். அதே அளவு கழுத்துக்கும் அதே ஆறு இன்ச்சு கழுத்துக்கும் வை வைங்க. ஏன்னா வந்து ட்ரெஸ்ஸு சட்டை போட்டாவோ வெளியில் தெரியாது இருக்கணும்ல, அதனால் ஆறு இன்ச்சு மறுக்க வச்சுட்டேன். ஒன் இன்ச்சு வந்து ரெண்டு போட்டுக்கலாம். ஆறு இன்ச்சு வச்சு இது பண்ணிவிட்டு ஒன் இன்ச்சுக்கு இது பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து ஜஸ்ட் பார்ட்டாக ஃபோ நாலாக பிரிச்சுட்டு ரெண்டு இன்ச்சு லூஸ் வைங்க. முப்பத்தோரு இன்ச்சு நாலாக பிரிச்சுன்னா எவ்வளோ?
நான் ஒம்பது இன்ச் வைக்கிறேன். ஜஸ்ட் அளவு கீழேயும் இடுப்பளவுக்கும் அதே அளவு வைங்க. இடுப்பளவு வந்து நம்மளுக்கு இருபத்தி எட்டு வரும். நம்ம ஒம்பது இன்ச் வச்சுக்கலாம். ரெண்டு இன்ச்சு லூஸு, இதுலேயும் ரெண்டு இன்ச்சு லூஸ் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் ஜஸ்ட் அளவு கரெக்டாக எடுத்துகிட்டு ரெண்டு இன்ச்சு லூஸ் வச்சுக்கோங்க. அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு இன்ச் மட்டும் ஆம்கோல் வளை வந்து ஒரு ஒரு இன்ச் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ முன் உயரம் வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். பெட்டிக்கோட் வந்து லூஸாக இருக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து முன் உயரம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் வந்து ரெண்டு ரெண்டு ஜிம்மிஸ்க்கான இதையாக வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தது பாவாடை பீஸ், அதுக்கு வந்து ஃப்ளீட் வச்சு இது ரெடி பண்ணுவோம்ல, அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இருபத்தெட்டு இன்ச்சுனா இருபத்தெட்டு இன் இன்ச்லேயே டபுளாக எடுத்துக்கோங்க. பாவாடை பீஸுக்கு இடுப்போட அளவு வந்து நம்மளுக்கு இருபத்தெட்டு இன்ச்சு அப்படின்னா இருபத்தெட்டு இன்ச்சை இன்னொரு இருபத்தெட்டு இன்ச்சும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஜிம்மிஸ்க்கு வந்து ஃப்ளீட் வந்து அதிகம் தேவையில்லை. அதனால் நாற்பது ஐம்பத்தாறு இன்ச் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ரெண்டு இன்ச்சு சேர்த்து எடுத்துருக்கோம்ல, அதுக்கு ரெண்டு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஐம்பத்தாறு இன்ச்சுனா ஐம்பத்தெட்டு இன்ச்சு எடுத்துக்கலாம். அந்த இடைஞ்சலாக இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த முன்னுயரம் கட் பண்ணின பீஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி அக்கிட்ட எடுத்துட்டு நம்ம வந்து பாவாடை பாப்பாடை பீஸ் வந்து ரெண்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எந்த பக்கம் உயரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அளந்து பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பக்கம் உயரம் எவ்வளோ இருக்குன்னு. நம்மளுக்கு இருபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் வேணும். இப்போ வந்து இருபத்தி இருபத்தி ஒம்பது இருக்குது. இந்த பக்கம் சரியாக இருக்குது. ஆனால் உயரம் நம்மளுக்கு வந்து இப்படி கட் பண்ணோம்னா நீளம் அதிகமாக இருக்குது. அதனால் நாம் செவ்வக வடிவில் இருக்கிற பீஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அது எவ்வளோ எத்தனையாக இருக்குன்ட்டு. நாலு பீஸாக இருக்குது. நாலாக மடிச்சிருக்கேன். வந்து ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நம்ம எடுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம இப்போ நாலாக மடித்த பீஸை அப்படியே குறுக்க வச்சு டபுள் ஃபோல்டிங் இருக்கிற பக்கம் திருப்பி ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இருபத்தி ஒம்பது தேவை. நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். இருபத்தொம்போது வந்து தையல் தையல் போகிற இடம். நான் வந்து இருபத்தெட்டு இன்ச்சு வேணும். நான் ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா ஜிம்மிஸுக்கு சின்ன மடிப்பாக எடுத்தாவே போதும். அதனால் நான் எதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். ரெண்டு இன்ச்சாக எடுத்திருக்கேன். அது ஏன் ரெண்டு இன்ச்சு அந்த இருபத்தி முப்பது இடம் வர்ற இடத்துல நம்ம மடித்து எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸு இந்த கீழே சிசர் இருக்கிற பக்கம் இருக்கிறத நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அது மேலே ஒரு அந்த மார்க் மாதிரி விடுவோம்ல, அதிலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முப்பது இன்ச்சு வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சிங்கிள் பீஸாக இருக்கிற வர்ற சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அது தனித்தனி பீஸாக போயிடும். இப்போ இதில் வந்து நாலு பீஸ் இருக்கும். ஃபோல்டிங் சைடுங்கிறதுனால கொஞ்சம் அகலமான பீஸாக வரும். நம்ம ஏதாவதுக்கு வச்சுக்கலாம். அதைய தலகணி ஒரு அடிக்கிறதுக்கு கூட ஆகும் அந்த பீஸு. இப்போ அந்த மார்க்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த மடித்து போட்ட இடம் நல்லா தேய்ச்சி விட்டது. அதுலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டால் நம்மளுக்கு வந்து பேக் பீஸ், பாவாடை பீஸ் வந்து ஃப்ளீட் வைக்கிற பீஸ் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஜிம்மிஸ் தைச்சிக்கலாம். அடுத்த வீடியோவில் அந்த ஜிம்மி ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ வந்து இப்போ வந்து இது ஃபோல்டிங் சைடில் நம்ம கட் பண்ணினதுனால பாருங்கள் எவ்வளோ பெருசான ஒரு தலகுனியர் அடிக்கிற அளவுக்கு பீஸ் வந்து மிச்சம் இருக்குது. இப்போ வந்து ரெண்டு ஜிம்மிஸ்க்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் டிச்சிங் வீடியோ வந்து டிச்சிங் வீடியோ அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் என் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் தைக்கிற வேலை இருக்குது. Okay friends.